இன்னைக்கு உயிரை குடு என்று அழைத்தால் களத்திற்கு வருவது உயிருக்கு. அதுக்காக பயான் பண்ணி விளக்கம் சொல்லி எல்லாம் சொல்லி உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், உன் பிள்ளைய நான் பாத்துக்கிறேன், அது பண்ணிடுறேன் இது பண்ணிடுறேன், என்னத்தை வேணாலும் சொல்லு, உயிரை கொடுக்கவா என்று அழைத்தால் களத்திற்கு வருவதற்கு மக்கள் எல்லாம் தயாராகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இன்றைக்கு இருக்கிறதா? அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? எப்பா வா கிளம்புனாங்க. எல்லாரும் சின்ன பையன் கூட கிளம்பிட்டான், நானும் வர்றேன். ஏய் நீ எல்லாம் சின்ன பிள்ளை, வீட்டுல களத்துல பாருங்க சார், ரசூலாட்டே பேசுறாங்க சஹாபாக்கள். சார் சின்ன பிள்ளைதான், களத்துல பாருங்க, நான் சின்ன பிள்ளையா நடந்துக்கிறேனா பெரிய பிள்ளையா நடந்துக்கிறேனா? சீட்டு குலுக்கி போட்டு எடுத்துட்டு போன ஆட்கள்லாம் உண்டு. ரெண்டு பேர் இருக்கிறப்பா ஒரே வீட்டுல, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போனா நல்லா இருக்கு. நான் தாங்க போகணும், இல்ல நான் தாங்க போகணும். சரி ஓகே போடு, சீட்டை குலுக்கு, உன் பேர் தான் வந்திருக்கு, கிளம்பு. பதில்களத்துல அபூஜகளை கொன்னது யாருங்கிறிய? தம்மா துண்டு பேர் தான். நம்ம லாங்குவேஜ் சொன்னா இத்தனோடி பேர் தான். பன்னெண்டு வயசு பதினாறு வயசு நிரம்பாத சின்ன பையன் தான் அபூஜஹல் என்கிற எதிரி படையினுடைய பெரும் இமாலய அந்த சரித்திரத்தை சாகடித்து கீழே படுக்க வைத்தவன் யார் என்று கேட்டா இத்தனோடி புள்ள பதில. அப்ப வானு கூப்பிட்டவன ஓடி வந்தான்ல. இன்னைக்கு போருக்கு போருக்கு இல்ல, ஆர்ப்பாட்டத்துக்கு வான்னு தான் கூப்பிடுவோம். இன்னைக்கு அதுக்கு நம்ம போர்னு பேர் வச்சுக்கணும், அது வேற செய்தி. நல்லா இருக்குல்ல, போருக்கு போகும்போது இப்படி வீரன் அப்படிங்கிற அது ஒரு கெத்து இருக்கு பாத்தீங்களா? அது பின்னாடி அப்படி எதிர்த்து நிப்பம்பா அரசாங்கமாவது ஆய் அப்படின்னு அந்த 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 ஃபீலிங் எல்லாம் சேர்த்து வருது. அதனால அதுக்கு ஒரு போர் வேற பேர் வச்சுக்கணும். உண்மையிலே போர் செஞ்சவங்க பார்த்தா எப்படி இருக்கும் அவனுக்கு? அடே போர்னா என்ன தெரியுமாடா, நான் என்னதான் பண்ணிருக்கேன் தெரியுமா, அதுக்கு எவ்வளவு பயிற்சி எடுக்கணும் தெரியுமா, அந்த வாளை ஒரு நாள் தூக்க முடியுமான்னு கேட்பான். நீங்க போய் தூக்கி பாருங்க, திப்பு சுல்தானுடைய மியூசியத்துல திப்பு சுல்தான் பயன்படுத்திய வாள் அப்படின்னு வச்சிருக்கான். நானும் தொட்டு பார்த்தேன், தூக்கி பார்க்கல. எதுக்கு அந்த விஷம் பறிச்ச? நம்மளால தூக்கவே முடியாது. அம்மா பெரிய வாளை தூக்குறதுக்கு கூட நம்மகிட்ட தெம்பு இல்ல. ஆனா நம்ம வச்சுக்கிட்டது என்ன? கையில வச்சிருக்கிறது திருவடி கொடி, அது ஒரு சின்ன பதாகை, பதாகையில ஒரு சின்ன மேட்ரு, கைது செய் கைது செய் குற்றவாளியை கைது செய். அதுக்கு நம்ம வச்சுக்கிட்ட பேரு போர். அநியாயத்திற்கு எதிராக, அதிகாரத்திற்கு எதிராக, அக்கிரமத்திற்கு எதிராக அணிதிரண்டு வாரீர். நிஜத்துல அவங்களாம் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் போருக்கு வச்சா அதுக்கு என்னடா பேர் வைக்கிறது? களத்துல ரெண்டு பேர் நின்று சண்டை போட்டு எதிர்த்து எதிரியை வீழ்த்தி ஒரு சஹாபி கொல்லப்பட்டார்ல உஹது போர்க்களத்துல, எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள், அடையாளமே தெரியல. அவர் சகோதரி வந்து பார்த்து விரலை பார்த்து, அந்த விரல் ஏதோ டிஃபரெண்டா இருக்கும் போல இருக்கு, விரலை வச்சுதான் முகம் தெரியல, முதுகு தெரியல, கை தெரியல, கால் தெரியல, விரல்ல ஏதோ ஒரு அடையாளத்தை பார்த்துட்டு இது எங்க அண்ணன் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்ப அதுக்கெல்லாம் என்ன பேர் வைக்கிறது?
போருக்கு வா, உயிரை கொடுக்க வாங்கின உடனே உயிரை கொடுக்க வாரேன்னு ஓடி வந்தாங்க. தர்மத்தை கொடு, பணத்தை கொடுக்க வாரேன்னு ஓடி வந்தாங்க. அல்லாஹ்விடத்துல உடனே சரணாகதி அடைய செய்யி தொழுகைக்காக வேண்டி வர்றேன்னு ஓடி வந்தாங்க. உன்னுடைய பொருளாதாரத்தை அள்ளி ஜகாத்து கொடு, ஜகாத்து கொடுக்கிற தயாருன்னு ஓடி வந்தாங்க. கொடு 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 என்கிற ஒற்றை ஆர்டரில் மொத்த சமுதாயமும் அடிபணிந்தது. அப்படியானால் நபிகள் நாயகம் அந்த சமூகத்திற்கு எப்படி கற்பித்தார்கள்? வெறும் சொற்களால் கற்பித்திருந்தால் அந்த சொல்லை விட ஆயிரம் மடங்கு வீரியம் நிறைந்த நம்முடைய சொற்க சொற்களுக்கு பயன் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொற்களால் கற்பிக்கவில்லை, தம்முடைய வாழ்க்கையால் கற்பித்தார்கள். அதான் அல்லாஹ்வே அப்படித்தான் சொல்லலாம். பக்கத்துல லபிஸ்து ஃபீக்கும் உமுரம் மின் கப்லி, நபியே நீங்க போய் சொல்லுங்க, நான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் பார்த்தல, என்னை பார்த்தல, என் வாழ்க்கையை பார்த்தல. இதுதான் தாக்கத்தை ஏற்படுத்தும். வெறும் போர்டை போட்டு எழுதி போட்டு உட்கார வச்சு அவன் உட்கார்ந்து எரிச்சலா உட்கார்ந்துருப்பான், எப்ப நான் முடிக்கும் தெரியலையே. நேற்று எனக்கு தெரிஞ்ச உறவினர் ஒரு பையன் அங்கிருந்து ஊருக்கு போனான். இன்னொரு பையனோட சேர்த்து அவனை அனுப்பி வைக்கிறாங்க. அவன் அத்தா போன்ல அவனுக்கு அறிவுரைக்கு மேல அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கான். சின்ன பிள்ளை, தம்பி நீ யாரும் கொடுத்தா பிஸ்கட் கொடுத்தா வாங்கி தின்றக்கூடாது, யாரும் கூப்பிட்டா வெளியே போயிடக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போன்ல பேசியிருப்பாரு. கண்ணெல்லாம் கலங்குது அவனுக்கு. அப்படி என்ன தன் தந்தைக்கும் மகனுக்கும் இடையில கண் கலங்குகிற அளவிற்கு உரையாடல் நடக்கிறது அப்படின்னு எனக்குள்ள ஆர்வம் தாங்க முடியல. போனை வச்சோன்னு என்னடா என்னதான் செய்ய சொல்லி ஒரே சொன்னதே சொல்லி எங்க அத்தா வெறுப்பேத்துறாரு தான் அழுதுருவோம் போல இருக்கு. நான் நினைச்சேன் உணர்ச்சிகரமா ஏதோ சொல்லிட்டார் போல இருக்கு. உணர்ச்சி வசப்படுற அளவுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையில உரையாடல் நீடித்திருக்குன்னு பார்த்தா சொல்லுங்க பெருசா, ஒரே விஷயத்தை எத்தனை தடவை சொல்றது? யாரும் தந்தா வாங்கி தின்றாத, யாரும் தந்தா வாங்கி தின்றாத, யாரும் தந்தா வாங்கி தின்றாத. நான் என்ன திங்கிறதுக்காக என்ன போறேன்? சரிதான்டா, உன் கோவம் நியாயம் தான். சரி அத்தா தானே சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, வேற என்ன நம்ம என்ன சொல்லுவாங்க? அவனுக்கு நமக்கு ஒரு பிள்ளை இருக்க, நாளைக்கு நம்ம எப்படி சொல்லுவோம் தெரியாத, வயசு ஆவ ஆவ அதெல்லாம் மாறி போயிரும்ல. ஒரே விஷயத்தை பத்து தடவை சொல்லிக்கிட்டு இருப்போம், நமக்கே தெரியாத. இல்லப்பா பெரியவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீ கேட்டுக்கணும். அண்ணன் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில வார்த்தையால் கற்பித்ததை விட அது ரொம்ப ரொம்ப எல்லாத்தையும் பிக்சர்ல காட்டிட்டாங்க, இமேஜ்ல காட்டிட்டாங்க, வீடியோல காட்டிட்டாங்க. வாழ்க்கையா வாழ்ந்து கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி தர்மமா ரசூலுல்லாஹ்வுக்கு மிஞ்சின தர்மம் செய்யற ஆளே இல்ல. கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டே இருந்த மனுஷன் எப்படி அள்ளி கொடுக்கிறார் இருந்த ஆளு இவர் போய் தர்மம் செய்யணும்னு சொன்ன பிறகு அவர் அளவுக்கு நம்மளால செய்ய முடியாதுப்பா. எந்த அளவுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற மொத்தத்தை அள்ளி கொண்டு வந்து கொடுத்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்ச தர்மத்துக்கு கால் பங்கு கூட நம்மளால செய்ய முடியாதுன்னு நினைச்சதுனால எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தான். நபிகளார் செஞ்ச தர்மத்தின் அளவு தெரியுமா? அவர்கள் வாழ்வில் எதையெல்லாம் சம்பாதித்தார்களோ அதையெல்லாம் சமூகத்திற்கு தர்மமாக அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தார்கள்.
போருக்கு வா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் போருக்கு கிளம்பி போன்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்து தூங்கல. மொத ஆளா மொத வரிசையில வந்து நின்று மக்களுக்கு செக்யூரிட்டியா பாடி கார்டா நின்னாங்க. அதை பார்த்தவனுக்கு நம்மளை பாதுகாக்கிறதுக்கான இந்த மனுஷன் முத வரிசையில நிற்கிறாரு, அவருக்கு பின்னாடி கூட நம்ம போகலாட்டி என்னப்பா அப்படின்னு நபிகளாரின் வாழ்க்கையை பார்த்த உடனே கிளம்பி வாங்கின உடனே பின்னாடி வருவாங்க. இதையெல்லாம் செய்யாம வெறுமனே கிளம்பி வாங்கினா ஒண்ணும் கதை நடக்காது. நிறைய பேசுவதனால் மாற்றங்களை ஏற்படுத்தி விட முடியும் என்று நினைத்தால் உங்களை போல ஏமாளிகள் உலகத்தில் யாரும் இல்லை. நிறைய திட்டுவதால் பிள்ளைகளை சரி செய்து விட முடியும் என்று நினைத்தால் உங்களை போல அறிவீனர்கள் யாரும் இல்லை. நிறைய அடித்து பிள்ளைகளை சரி செய்ய முயற்சித்தால் சீராக்கி விடலாம் என்று நினைத்தால் உங்களை போல மடையர்கள் வேறு யாரும் இல்லை. ஏன் தெரியுமா? அடிச்ச பிள்ளைகளை எல்லாம் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்கான் உலகத்துல. அடி வாங்கின பிள்ளைகள்லாம், அடிச்ச பிள்ளைகள், அடி வாங்கின பிள்ளைகள்லாம், பிள்ளைங்க தப்பு செய்து அதை திருத்தணும், அதுக்காக வேண்டி நாலு சாத்து சாத்தினா தான் திருத்த முடியும். அடிச்சு வளர்க்காத புள்ள நொடிச்சு வளர்க்காத முழுங்கையும் உருப்படாது அப்படின்னு எழுதி வச்சிருக்கான்ல, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். இந்த இதையெல்லாம் படிச்சு விட்டு பிள்ளைய நாலு சாத்து சாத்தி கண்ட்ரோலா வைக்கணும் அப்படின்னு அடி வாங்கிய குழந்தைகளை எல்லாம் ஒரு ரிசர்ச்சுக்கு உட்படுத்தி ஆய்வின் முடிவை சொல்றான். எந்த பிள்ளைங்க எல்லாம் தப்பு செய்யறாங்க இந்த அடிக்கப்பட்டார்களோ அந்த பிள்ளைங்க எல்லாம் ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டான். என்ன கத்துக்கிட்டான் தெரியுமா? நம்ம அத்தா நம்மளை அடிக்காரு, நம்ம அம்மா நம்மளை அடிக்காங்க, இதை செஞ்சா அடி விழுது. அப்ப அடி விழாம இருக்க என்ன செய்யணும்? நம்ம சொல்லுவோம், பெரியவங்க சொல்லுவோம், நம்ம லாங்குவேஜ்ல சொல்லுவோம், அடி விழாம இருக்கணும்னா அதை செய்யாம இருக்கணும் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஆனா அவன் மூளை அவனுக்கு என்ன சொல்லுது தெரியுமா? அடி விழாம இருக்கணும்னா நாம செய்யற இந்த விஷயம் நம்ம அத்தாவுக்கு தெரியாம இருக்கணும். இதுதான் பிள்ளைங்களுடைய லாங்குவேஜ். எப்படி அடிக்காருன்னு பாப்போம். எப்படி அடிப்பாரு தெரிஞ்சாதானே அடிப்பாரு. எப்படி தெரியும்? நான் தான் ரூம் கதவை மூடிட்டேனே, வெளியே வரும்போது நல்ல பிள்ளை மாதிரி எப்படி அடிப்பாரு? அடிச்சா கேட்போம்ல, ஏன் அடிக்கிய? நான் என்ன தப்பு? அவன் ஆதாரம் இருக்காது, சொல்ல முடியாத. அடிச்சு வளர்த்ததனால் பிள்ளைங்க யாரும் சீர்திருந்தியது இல்லை என்று உலக அளவில் நடத்தப்பட்ட குழந்தைகளுடைய சைக்காலஜி சொல்கிறது. அப்ப வேற எதுதான் பிள்ளைங்களை மாத்தும்? அன்போடும் கருணையோடும் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை தான் பிள்ளைகளை மாற்றும். வன்முறை நிறைந்த குழந்தையாக உங்கள் பிள்ளை இருக்கிறானா? அப்படியானால் உங்களை அன்பு நிறைந்தவராக மாற்றிக்கொள்ள முயற்சி எடுங்கள், பிள்ளைகளிடத்திலே மாற்றம் வரும். அறிவே அற்றவனாக குழந்தை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறானா? உங்களை அறிவுபூர்வமானவராக உங்களை மாற்றுங்கள், பிள்ளைகளிடத்திலே மாற்றம் வரும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதை பற்றி கற்பனை செய்யக்கூடா செய்யாத பிள்ளையாக இருக்கிறானா? அப்படியானால் உங்களிடத்திலே பிறருக்கு உதவி செய்வதை நேற்றைக்கு இருந்ததை விட இரண்டு மடங்கு அதிகமாக உதவி செய்யக்கூடியவராக உங்களை மாற்றுங்கள், பிள்ளைகளிடத்திலே மாற்றம் வரும்.
அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டிய முதல் வழியும் அதுதான், முக்கிய வழியும் அதுதான். யாரிடத்திலே மாற்றங்களை வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ மாற்றப்பட வேண்டியவர்களை கை வைத்து சீர்திருத்த நினைத்தால் பெரும்பாலும் அங்கே மாற்றங்கள் நிகழ்வது குறைவாகத்தான் இருக்கிறது. மாற்றங்களை எதிர்பார்க்கிறவர்கள் தாமே மாறிக்கொண்டால் யாரிடத்திலே மாற்றங்களை எதிர்பார்க்கிறார்களோ அவர்களிடத்தில் பெரும் மாற்றம் உண்டாகிவிடும். இதுக்கு ஒரு அருமையான குர்ஆனுடைய வசனம் இருக்கு, அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒருத்தர் நமக்கு ரொம்ப குடைச்சல் கொடுக்குறான், பயங்கர எதிரி, நமக்கு கேடு செய்யறான், துன்பம் பண்றான், அநியாயம் பண்றான், ஏமாத்துறான். அவன் நமக்கு நல்லது செய்யணும் நமக்கு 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 தோணுது. ஆனா நம்முடைய எதிரியா இருக்கிறான், பகைவனா இருக்கிறான், டேஞ்சரான ஆளு. டேஞ்சரான ஆள் நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவானா? நமக்கு கேடுதான் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா அல்லாஹ் சொல்றான், அப்படிப்பட்ட டேஞ்சரான ஆளு உன்னுடைய பகைவன், உன்னுடைய எதிரி உனக்கு நண்பனாக மாற வேண்டும் என்று உனக்கு விருப்பம் இருக்கா? நான் சொல்றது செய். என்ன செய்ய தெரியுமா? இது ஃபபில்லதி ஹி அஹ்சன் ஃபைதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். உனக்கு அவன் கேடு செய்கிறானா, அந்த கேடுகளுக்கு நீ பிரதி காரியம் செய். எதை செஞ்சாலும் பிரதி செய்வோங்களா, பிரதி உபகாரம் செய்வோங்களா? ஒரு உபகாரம் பண்ணனா பிரதி உபகாரம், ஒரு உதவி செய்தால் பிரதி உதவி. அது மாதிரி அவன் உனக்கு உன்னை அடிச்சுட்டான், உன்னை ஏமாத்திட்டான், உன்னை திட்டிட்டான், உனக்கு துரோகம் பண்ணிட்டான். இப்ப பிரதி எப்படி? நீ என்ன திட்டினியா, நான் உன்னை திட்டுறேன். நீ என்ன அடிச்சியா, நான் உன்னை அடிக்கிறேன். நீ எனக்கு கேடு செஞ்சியா, நான் உன் வண்டி பஞ்சர டயரை பஞ்சர் ஆக்குறேன் அப்படின்னு பழி வாங்குகிற கேடு செய்கிற வேலைகளை தான் பிரதியாக கொடுப்பீர்கள். நீங்க என்ன பண்ணுங்க, அவனை சீர்திருத்தணும்னு நினைச்சா அந்த பிரதியை ஓரம் கட்டிட்டு நான் சொல்ற இந்த பிரதி அந்த இடத்துல பிக்ஸ் பண்ணுங்க. எந்த பிரதி தெரியுமா? இது ஃபபில்லதி ஹிய அஹ்சன். அவன் செய்த தீமைக்கு பிரதியாக நீங்கள் ஒரு நன்மையை செய்து பாருங்கள். ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவா. அப்படி நீங்கள் தீமைக்கு பதிலாக நன்மையை பிரதியாக்கினால் யாருக்கும் உங்களுக்கும் இடையிலே பகைமை இருந்ததோ அவன் உங்களுடைய உற்ற தோழனை போல மாறிவிடுவான். சொல்லிட்டு அடுத்து இன்னொரு வரி சொல்றான். அப்படியா அப்படின்னு இப்ப தோணலாம். ஆனா அது மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருந்தா செய்வோமா? தோணும். நல்லாவே சொல்றாங்க, நல்லா இருக்கு தலை பயானுக்கு ஓகே, பேசுறதுக்கும் நல்லா தான் இருக்கு, கேட்கறதுக்கு அதை விட நல்லா தான் இருக்கு, செயல்படுத்துறதுக்கு அற்பத்துல அற்பமான காரியத்தை செய்யட்டுமே வச்சு செய்வோம். ஏதோ ஒண்ணு தெரியாம உங்கள்ட்ட தப்பு பண்ணா அவனை பத்தி டேமேஜ் பண்ணி ஊரெல்லாம் அழிச்சு, ஏ அவனை பத்தி தெரியாதா, இவனை போய் இந்த நல்லவன் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, அன்னைக்கு என்ன செய்தான் தெரியுங்களா? ஏதோ தெரியாம பண்ணிருப்பான், விட்டு வைக்க மாட்டோம். நம்ம கிடைச்ச வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தி அவனை டேமேஜ் பண்ணுவோம். அதான் அல்லாஹ் சொல்றான், இது மாதிரி தீமை செஞ்ச ஒருத்தனுக்கு நீ நன்மையை செஞ்சா லைஃபே மாறி போயிடும். அவன் உனக்கு நண்பனா மாறிடுவான். ஆனா அது ரொம்ப சாதாரணம் நினைச்சிடாதப்பா, முடிவெடுத்தாச்சு செஞ்சிடலாம் நினைச்சிடாத. ஒமாயு லக்காஹா இல்லல்லதீன சபரு ஒமாயு லக்காஹா இல்லாது ஹல்லின் அலீம். இது யாருக்கு மிகப்பெரிய பொறுமை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, யார் இறைவனின் பேர் அருள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு இது சாத்தியம். இப்ப நான் அல்லாஹ்வின் பேர் அருள் கொடுக்கப்பட்டவன் என்ற பட்டியல வரணுமா? வேற ஒண்ணுமே இல்ல. தீமையை நன்மையை கொண்டு மடைமாற்றம் செய்யுங்கள். பிள்ளைகளிடத்தில் ஏற்படுகிற தவறுகளை சீர்திருத்தம் செய்யணுமா? அந்த தவறுகளுக்கு அடியையோ திட்டுதலையோ பரிசாக கொடுக்காமல் மேலும் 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 உங்களை நல்லவராக, நேர்மையாளராக, ஒழுக்க சீலராக, இரையச்சமுடையவராக, நற்குணமுடையவராக, தாராளவாதியாக, பெருந்தன்மையுடையவராக, நல்ல பேச்சுக்களுக்கு சொந்தக்காரராக, யார் மீதும் வெறுப்பற்றவராக, கோபத்தை வெளிப்படுத்தாதவராக, இப்படியெல்லாம் உங்களை மாற்றுவதற்கு ஒரு சாட்டு போட்டு ஒரு பயிற்சி எடுத்து உங்க லைஃபை சேஞ்ச் பண்ணுங்க. யாரிடத்துல சேஞ்ச் வரணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ, உங்கள் கணவனிடத்துல, உங்கள் பிள்ளை இடத்துல, உங்கள் சகோதரனிடத்துல, உங்கள் தொழிலாளி இடத்துல, உங்கள் முதலாளி இடத்துல, உங்களை சுற்றி யாரெல்லாம் மாற வேண்டுமோ அத்தனை பேரும் மாறுவார்கள். நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறை அதுதான். அதை நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம் சமூகத்தின் எதிர்காலத்திற்காக இந்த முடிவை இன்றைக்கு நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி தாழ்மையோடு கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.